ஸோ வணக்கம் நண்பா. இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஒரு கண்டென்ட் பார்க்க போகிறோம். என்னென்னு தானே கேட்குறீங்க? ஸோ நம்மளுடைய லேப்டாப்பில் மைக்ரோசாஃப்ட் வேர்டை வச்சு எப்படி குழந்தைங்க நோட் புக்கில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த லேபிள் இருக்குது பார்த்தீங்களா? சின்ன பிள்ளைலாம் நம்ம ஒட்டியிருப்போம். அந்த லேபிள் ஒட்டி நேம் எழுதி கிளாஸ் நேமு அதெல்லாம் எழுதுவோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த லேபிளை எப்படி நம்ம ஈஸியான முறையில் நம்மளுடைய லேப்டாப்பில் மைக்ரோசாஃப்ட் வேர்டில் எப்படி ரெடி பண்ணி அதை எப்படி நம்ம பிரிண்ட் அவுட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் போடுங்க, நான் உங்களுக்கு அதுக்கு பதில் ரிப்ளை கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ ரொம்ப ரிஸ்க்கெல்லாம் எடுக்க வேணாம். சும்மா சிம்பிளான முறையில் ரெடி பண்ணி நாமளே அதை ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் பிரிண்ட் போட்டு அதை எப்படி நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம நோட் புக்கில் வச்சு கொடுக்குறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த சிம்பிளாக அந்த வீடியோ போட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன்.